நேயர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இப்ப நம்மளுடைய நேயர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நம்மளுடைய ஆன்லைன் பயிற்சி வகுப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. ஆன்லைன் பயிற்சி வகுப்புக்கு ஒரு அறிமுக வகுப்பு. இது முற்றிலும் இலவசம். நம்மளுடைய பயிற்சி வகுப்புல மூவாயிரத்தி அறுநூறு மூலிகைகள்லையும் நம்ம எப்படி சோப்பு செய்யறது, சோப்பு செய்யறதுல ஏற்படும் பிரச்சனைகள் நிறைய இருக்குதுங்க. அதுக்கு எந்த மாதிரியான கேஸ்டிக் பயன்படுத்தணும், ஸ்கேல் எப்படி பயன்படுத்தணும், லைசன்ஸ் எப்படி எடுக்கணும், மார்க்கெட்டிங் எப்படி பண்றது அப்படிங்கிறது பூராமே ஒரு நூத்தி ஐம்பது தலைப்புகள் இருக்குங்க. நீங்க முன்பதிவு செய்யணுங்க. உங்களுடைய பேரு, உங்களுடைய மொபைல் நம்பரை எங்களுடைய கீழ்காணும் வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க பதிவு செய்யணுங்க. அப்படி பதிவு செஞ்சீங்க அப்படின்னா நம்மளுடைய அறிமுக வகுப்புக்கு உங்களை இலவசமாக நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். அதனால நம்மளுடைய சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.